கோவையில் 6.5 லட்சம் பணம் மற்றும் நவதானியங்களால் அலங்கரிக்கப்பட்ட இடுக்கன்குடி மாரியம்மன் கோவில். ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு 6.5 லட்சம் பணம் நவதானியங்களால் கோவையில் உள்ள இடுக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. ஆடி மாதம் வருகின்ற அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. இந்நிலையில் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையான இன்று கோவை தாமஸ் வீதியில் அமைந்துள்ளது இடுக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் 6.5 லட்சம் ரூபாய் கொண்டு கோவில் கருவறை முழுவதும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் அம்மன் வீற்றிருக்கும் வாகனமான அன்னப்பட்சி முழுவதும் நவதானியங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் அலங்கரிக்கப்பட்டுள்ள அனைத்து பணங்களும் பக்தர்கள் அளித்த பணமாகும். நாளை இந்த பணங்கள் அனைத்தும் அந்தந்த பக்தர்களுக்கு பூஜை செய்து பிரசாதங்களுடன் அளிக்கப்படும்.